நினைத்த உடனே வருகின்ற வல்லமை ஆசான் ராமலிங்க சாமிகளை கொண்டு மாணிக்க வாசனை உண்டு. ஆகவே பெ- பெரியோர்களை படிக்க வேண்டும். காலையில் பத்து நிமிஷம், மாலையில் பத்து நிமிஷம் படிக்க வேண்டும். வீண் ஆரவாரம் செய்யாமல் அடக்கமாக இருந்து புலால் உணவை மறுத்து சைவ உணவை மேற்கொண்டு கட்டாயமாக உறுதியாக ஒரு பத்து நிமிஷம் தியானம் செய்ய வேண்டும். என்னையா தியானம் செய்யணுவோ ராமலிங்க சாமிகளை, மாணிக்க வாசகா, தாயுமான சாமிகளை, பட்டம் தானே, அகத்தீசா, நந்தீசா, திருமலை எல்லாம் ஒரே அமைப்பு தான், யாரும் வித்தியாசம் இல்லை, ஒரே அமைப்புள்ளவர்கள். இந்த இந்த ஞானிகள் கூட்டம் அத்தனை பேருமே ஆன்மாவை அறிந்தவர்கள். ஞானிகள் கூட்டம் அத்தனை பேருமே உடம்பை அறிந்தவர்கள். உடம்பையும் உயிரையும் அறியாமல் ஞானியாகவே முடியாது. உடம்பும் உயிரும் தனித்தனியாக இருக்கு. உடம்புக்கு ஆபத்து வந்தால் உயிர் போயிடும். உயிருக்கு என்று மரணம் இல்லை, உடம்புக்கு தான் மரணம். அவர் ரெண்டுமே சேர்த்து அறிந்தவர்கள். உடம்பையும் உயிரையும் அறிந்தவர்கள் ஞானிகள். இந்த வர்க்கமே அப்படிதான். உடம்பையும் உயிரறிந்தவர்னா மூச்சு காற்று அசைவ மூச்சு காற்று அறிந்தவர்கள். மூச்சு காற்று அசைவறிந்து அதை என்ன செய்கிறார்கள்? ஓடாத இடத்தில் தங்கி விடுகிறார்கள். ஓடிக்கிட்டே இருக்கும். ஓடாத இடம் புருவமத்தி, அதை காற்று தை நிறுத்தி விடுவார்கள். அது நிறுத்தின என்னாகும்? காமதேகம் பொடிபட்டு போகும். அது மட்டுமா போகும்? சிறந்த அறிவு உண்டாகும். அது கல்வி சுழிமுனைன்னு சொல்லுவான். புரோமித்து ஒடுகின்ற காற்றுக்கு கல்வி சுழிமுனை. அந்த காற்று ஒடுங்கினாலே அதுக்கப்புறம் அதுக்கு பேச்சுக்கே இடமில்லை. மரணமில்லா பெருவாழ்வு. கவத்தை எருக்கும், அவத்தை எருக்கும், அறியாமை நீங்கும், தெளிந்த அறிவு உண்டாகும், மரணமில்லா பெருவாழ்வு உண்டாகும், முதுமை நீங்கும், முற்றி பெறலாம் மூச்சு காற்று ஒடுங்கினால். ஆகவே ஞானிகளில் யாரும் இவர் உயர்ந்தவர் உயர்ந்தவர் நினைச்சிட ஏமாந்துட வேண்டாம். அவனே அவர்களுக்கு தெரியும் இது இப்படி தான் பழைக்கணும்னு. ஆகவே அத்தனை பேரும் ஆன்மாவை அறிந்தவர்கள், அத்தனை பேரும் உடம்பை அறிந்தவர்கள், அத்தனை பேரும் காமத்தை அறிந்தவர்கள், எல்லா க- கலைகளையும் கரை கண்டவர்கள் ஞானிகள். ஆகவே அவர்களை வணங்கி, ஞானிகளை வணங்கி இந்த வாய்ப்பு பெற வேண்டும்.